தத் சர்வம் த்வம் நமஸ்துப்யம், அப்படிப்பட்டதான உனக்கு நமஸ்காரங்கள். பூயோ பூயோ நமோ நமஹ. நாங்க சேவிச்சா ஒரு வாட்டி சேவிக்கிற வழக்கம் இல்ல. பெருமாளை கோவிலுக்கு போனா வெறும ஒரே ஒரு நாள் போற வழக்கம் இல்ல. நாங்க எல்லாம் எப்போதும் உம்ம ஆனந்தத்தோட சேவிக்கக்கூடிய, மறுபடியும் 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 சேவிக்கக்கூடிய தன்மைகளை கொண்டவர்களான காரணத்தினால் எம்பெருமானே எங்களுக்கு இந்த லோகத்துல பூயோ பூயோ நமோ நமஹா, மறுபடியும் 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 விழுந்து சேவிக்கிறதுங்கிறதான தன்மையை காண்பித்து கொடுத்தவளே இந்த பிருத்திவி தேவி, பூமி தேவி. உனக்கு ஒரு நமஸ்காரம் பண்றேன், ஒரு முறை நமஸ்காரம் பண்றேன், ஒரு தன்மையில பண்றேன் அப்படிங்கிறது இல்லாம பல முறை பண்ணுகின்றேன். பல ஒரு வாட்டி சேவிக்கிற பொழுதே பல முறை விழுந்து எழுகின்றேன். மறுபடியும் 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 உன்னை சேவித்து சேவித்து கிருதார்த்தர்களாக ஆகுவதற்காக நாங்கள் பிரயத்திக்கிறோம்னு ஒரு விஷயத்தை பிராட்டி காண்பிச்சா அந்த பிராட்டி பண்ண கணக்குலதான் நாம மறுபடியும் மறுபடியும் விழுந்து சேவிக்கிறது. பெரியவாளை சேவிச்சா கூட அந்த பெரியவாள் போரும்னு சொல்ற வரைக்கும் சேவிச்சுட்டு இருக்கணும். அந்த பெரியவாளும் சரி சேவிக்கட்டும் அப்படிங்கிறது இல்லாம சரியா மூணாவது வாட்டியோ ரெண்டாவது வாட்டியோ அவ போரும்னு சொல்லுவா. அப்போ அவ போரும்னு சொன்ன உடனே இல்லாம ஒரு வாட்டி சேவிச்சுட்டு நாலு வாட்டி சேவிச்சுட்டு நாம எழுந்துக்கிறோம், ஆறு வாட்டி சேவித்து எழுந்து கொள்ளுகிறோம். ஆத்துல கூட பெரியவாளுக்கு பரிசேஷனம், அதாவது பரிவேஷனம், பெரியவாளுக்கு சாதம் சாய்க்கிறது அப்படிலாம் இருந்ததுன்னா அவ போரும்னு சொன்னா அதை அப்படியே நிறுத்திடுறது இல்லை, கொஞ்சம் போற தள்ளிட்டு தான் பண்றது. அதுதான் ஒரு மரியாதை வழக்கம். அப்படி பிராட்டி மறுபடியும் மறுபடியும் இந்த யஜ்ஞ புருஷனை, இங்க யஜ்ஞவராகனை தன்னை உத்தரணம் பண்றதுக்காக வந்தவனை சேவித்து காண்பிக்கிறாள். நமக்கு அவனே எல்லாம்ங்கிறத காண்பித்து கொடுத்தாள். அவன் புண்டரீகாட்சன் அப்படின்னு காண்பித்து கொடுத்தாள். அவன்தான் நமக்கு கைப்பிடித்து தூக்கிவிடக்கூடியவன் அப்படின்னு காண்பித்தாள். அவன் முன்பே நம்மை காப்பாத்தி மறுபடியும் காப்பாற்றக்கூடிய வல்லமையும் சக்தியும் அருகதையும் கொண்டவன் அவன்தான்னு காண்பித்து கொடுத்தாள். எல்லாமே அவன்தான், அவனே ரட்சிக்கத்தக்கவன், அவனே உபாசிக்கத்தக்கவன், அவனே ரட்சகன், இதையெல்லாம் காண்பித்தாள். அவனே இந்த லோகங்களை எல்லாம் உண்டு உமிழ்ந்து ரட்சணம் பண்ணி எல்லாத்தையும் பண்ணக்கூடியவன்கிறத காண்பித்து கொடுத்தாள். அவன் மூலமாகத்தான் இப்படி பெரியவாள் எல்லாம் மோட்சத்தை அடைந்திருக்கிறாள். அவனுக்கு ஆராதனம் பண்ணாம யாருக்கும் எந்த விதமானதான தன்மையும் கிடையாதுன்னு காண்பித்தாள். என்னென்ன விதமானதான இந்திரியாதிகள் உண்டோ, மற்ற தத்துவங்கள் உண்டோ, அவைகளாலே கிரகிக்கப்படக்கூடியது என்னென்ன இந்த லோகத்துல உண்டோ அது எல்லாம் அவனேன்னு காண்பித்துக் கொடுத்தாள். நான் உன்னையே அண்டி இருக்கக்கூடியவள், உன்னையே ஆதாரமாக பற்றி இருக்கக்கூடியவள், உன்னாலே படைக்கப்பட்டவள், உன்னையே அண்டி இருக்கக்கூடியவள், அதனால எனக்கு மாதவி மாதவனினுடைய சம்பந்தப்பட்டதுங்கிறதான பெயர் அப்படிங்கிறத தனக்கு காண்பித்து கொடுத்து நீயே எனக்கு எல்லாம், உன்னை நாங்கள் சேவிக்கிறோம் அப்படின்னு அவனுடையதான அபாதானம், வேதங்கள் என்ன என்ன உண்டோ இது எல்லாமே அவன்தான். அவனை விட்டு ஒரு விஷயங்களும் இல்லை, அவனை விட்டு தன்னுடைய சத்தாவை கொள்ள மாட்டாது எதுவுமேன்னு சொல்லி இந்த லோகத்தில் உள்ள எல்லா விஷயங்களும் அவனே சொல்லி அப்படி எல்லா விஷயங்களுமாக இருக்கக்கூடியதான அவனுக்கு நமஸ்காரங்கள் ஒரு முறை இல்ல, பல முறை இல்ல, நிறைய முறை பண்ணணும். அதுதான் நமக்கு ஸ்வரூபம், அதுதான் நமக்கு உய்வதற்கான வழிங்கிறத நம்ம சித்தாந்தத்துக்கு வேண்டிய விஷயங்களை பிராட்டி அத்தியுதமாக இந்த இந்த ஸ்தோத்திரங்களின் மூலமா காண்பித்து கொடு.